இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பூரில் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த குழந்தையை கொலை செய்து கள்ளக்காதலன் மற்றும் அந்த குழந்தையினுடைய தாய் குழந்தை கீழே விழுந்து இறந்துவிட்டதாக நாடகமாடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருப்பூர் பழைய ராமகிருஷ்ணாபுரம் பகுதியில் வாடகை வீட்டில் ஸ்டீபன் ஆரோக்கியசாமி என்கின்ற 24 வயது நபரும் மற்றும் பிரியா என்கின்ற 21 வயது பெண்ணும் கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்தனர். கடந்த 28ஆம் தேதி பிரியாவினுடைய 16 மாத ஆண் குழந்தை தருண் வீட்டு குளியல் அறையில் வழுக்கி விழுந்து மயங்கிவிட்டதாக கூறி திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்காக குழந்தையின் உடல் மருத்துவமனையின் பிண அறையில் வைக்கப்பட்டது. போலீசார் இதுகுறித்து சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். அந்த நிலைமையில்தான் பிரேத பரிசோதனை அறிக்கையில் குழந்தையின் பின்னந்தலையை தரையில் அடித்து பலத்த காயம் ஏற்பட்டும் முகத்தை அழுத்தி கொலை செய்யப்பட்டு இருப்பதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ஸ்டீபன் ஆரோக்கியசாமி, பிரியா ஆகியோரிடம் போலீசார் துருவி துருவி விசாரணை நடத்தினார்கள். இதில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இது பற்றி போலீசார் சொன்னது என்னவென்றால், ஸ்டீபன் ஆரோக்கியசாமியின் சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம் மல்லபுரம், பிரியாவினுடைய சொந்த ஊர் திருச்சி மாவட்டம் பூங்குடியாகும். இவர்கள் இரண்டு பேரும் காதலர்களாக இருந்திருக்கிறார்கள். அதன் பிறகு இரண்டு பேருடைய வீட்டிலும் எதிர்ப்பு கிளம்பியதால் இரண்டு பேருக்கும் வெவ்வேறு நபர்களுடன் திருமணம் நடந்துவிட்டது. பிரியாவுக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருந்தனர். மகளை முதல் கணவருடன் விட்டுவிட்டு கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு கணவனை பிரிந்து மகனோடு திருப்பூருக்கு வந்துவிட்டார். ஸ்டீபன் ஆரோக்கியசாமியும் பிரியாவும் கடந்த 3 மாதங்களாக திருப்பூரில் சேர்ந்து வாழ்ந்துள்ளனர். குழந்தை அடிக்கடி அழுது கொண்டு இருந்திருக்கிறது. இதனால் இரண்டு பேருக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. கடந்த 5 நாட்களுக்கு முன்புதான் பழைய ராமகிருஷ்ணாபுரத்தில் இருக்கக்கூடிய வாடகை வீட்டில் இரண்டு பேரும் குடியேறியுள்ளனர். அங்கும் குழந்தை அழுது கொண்டிருந்தது. சம்பவத்தன்று காலை நேரத்தில் கோபத்தில் ஸ்டீபன் ஆரோக்கியசாமி குழந்தையின் தலையை பிடித்து சுவரில் அடித்தும் காலால் முகத்தில் மிதித்தும் அழுத்தியுள்ளார். இதில் குழந்தை மயங்கி இறந்தது. குழந்தை இறந்தது தெரிந்ததும் குளியலறையில் வழுக்கி விழுந்ததைப் போல அக்கம் பக்கத்தினரையும் போலீசாரையும் இரண்டு பேரும் சேர்ந்து நம்ப வைத்து நாடகமாடியது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சம்பவம் நடந்த வீட்டையும் போலீசார் சோதனை செய்து தடயங்களை பதிவு செய்தனர். மேலும் அங்கு இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமரா காட்சிகளையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். பின்னர் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றம் செய்து ஸ்டீபன் ஆரோக்கியசாமி, பிரியா ஆகியோரை திருப்பூர் வடக்கு போலீசார் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.